Praise the Lord. இன்றைய வேத வசனம் லூக்கா ஏழு இறை வார்த்தைகள் நாற்பத்தி எட்டு. பின்பு அப்பெண்ணை பார்த்து, உம் பாவங்கள் மன்னிக்கப்பட்டன என்றார். ஆம் பிரியமானவர்களே, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்டு நம்மளுடைய பாவங்களுக்காக அடிக்கப்பட்டார், நொறுக்கப்பட்டார், தசைகள் கிழிக்கப்பட்டார். ஆம் பிரியமானவர்களே, ஆனாலும் நம்ம என்ன செய்கிறோம்? பாவம் செய்து கொண்டே தான் இருக்கிறோம். அன்றாடம் ஏதாவது ஒரு பாவத்தை செய்து கொண்டு இருக்கிறோம். நம்மளால் நம்ம என்ன செய்ய முடியல? மனம் திரும்ப முடியல. ஆனாலும் ஆண்டவர் அவர் விலையேற பெற்ற இரத்தத்தை கொடுத்து நம்மளை விலைக்கு வாங்கியிருக்கிறார். நம்ம அவரால் மீட்கப்பட்டிருக்கிறோம் பிரியமானவர்களே. ஆண்டவர் நம்மளை பார்த்து எப்படி சொல்கிறார்? அப்பெண்ணை பார்த்து, உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டன. ஆம் பிரியமானவர்களே, எவ்வளவு பெரிய பாவிகளாக இருந்தாலும் ஆண்டவர் மன்னிக்கிற தேவனாக இருக்கிறார். நாம் அவரிடத்துல மன்னிப்பு கேட்கும் பொழுது அவருடைய விலையேற பெற்ற இரத்தத்திற்குள்ளாக ஒப்பு கொடுத்து, ஆண்டவரே நான் தெரியாமல் பாவம் செய்துட்டப்பா, இந்த பாவத்தை மன்னியும் அப்படின்னு சொல்லும் பொழுது அவர் மன்னிக்கிற தேவனாக இருக்கிறார் பிரியமானவர்களே. பல நேரங்களில் நம்ம பிறரை காயப்படுத்தியது கூட தவறுதான். சில பேரை அவதூறாக பேசிடுவோம், சிலர் மேலே பழியே போட்டுருவோம், இவங்க இப்படி செஞ்சாங்க அப்படின்னு சொல்லி நம்ம சில தவறுகள் நம்மளை அறியாதபடிக்கே மனிதர்களை காயப்படுத்திடுவோம். ஒவ்வொரு மனுஷரும் கடவுளின் சாயலாக படைக்கப்பட்ட ஒவ்வொரு மனுஷரையும் நம்ம என்ன செய்யக்கூடாது? நிந்திக்க கூடாது, அவமதிக்க கூடாது. அது பாவம் பிரியமானவர்களே. கொலை செய்தால்தான் பாவம் நம்ம நினைக்கிறோம். ஆனால் ஒரு மனுஷனை கடிந்து கொள்வது பாவம், ஒரு மனுஷன் மீது கோபம் கொள்வது பாவம். இன்னும் எவ்வளவோ இருக்கு. நம்ம பொய் சொல்லிடுறோம், எடுத்த உடனே என்ன செய்யறோம்? பொய் சொல்லிடுறோம். இவங்கள எனக்கு தெரியாது, இவங்க யாரோ அப்படின்னு சொல்லி நம்ம பொய் சொல்லிடுறோம். ஆனால் அப்படி இருக்கக்கூடாது பிரியமானவர்களே. நம்ம ஆண்டவருடைய வழிகளில் நடக்கும் பொழுது அவருடைய கற்பனைகளையும் கட்டளைகளையும் கை கொண்டு நம்ம வாழும் பொழுது நம் ஆண்டவரை நம் ஆண்டவர் நம்மளை பாவங்களிலிருந்தும் குற்றங்களிலிருந்தும் குற்ற பழிகளிலிருந்தும் எல்லா வழி எல்லா வழிகளிலிருந்தும் அவர் விலையேற பெற்ற இரத்தத்தாலே நம்மளை மீட்டு தூக்கி உன் பாவம் மன்னிக்கப்பட்டன என்று நம்மை அழைக்கிறார். பிரியமானவர்களே, நம்ம தான் நினைக்கிறோம், நான் கொடிய பாவியாயிட்டனே, இந்த பாவங்கள்லாம் என்னை அறியாதபடிக்கு நான் செய்து விட்டேனேனோ எத்தனையோ பேர் நம்ம மனம் வருந்துறோம். ஒரு அபார்ஷன் பண்ணிடுறோம், என்ன வீட்டுக்கு தெரியாமல் ஏதாவது செய்திடுறோம், அம்மா அப்பாவுக்கு தெரியாமல் பிள்ளைகள் தவறு செய்கிறார்கள். எவ்வளவோ பாவங்கள், மறைமுகமான பாவங்கள் இருக்குது, மறைக்கப்பட்ட பாவங்கள் இருக்குது. அப்போ நம்ம ஒரு நாளாவது ஆண்டவரிடத்துல மன்னிப்பு கேட்டிருக்கோமா? நம்மளை படைத்து உருவாக்கிய ஆண்டவரிடத்துல நம்ம மன்னிப்பு கேட்கும் பொழுது நம்மளுடைய உள்ளத்துல ஒரு சமாதானம் வரும் பாருங்க. ஆண்டவர் நம்மளுக்கு அந்த சமாதானத்தை தருவார் பிரியமானவர்களே. இந்த வசனத்துல கூட பாருங்க, கடைசி ஆண்டவர் என்ன சொல்லியிருக்காரு? அப்பெண்ணை நோக்கி உனது நம்பிக்கை உம்மை மீட்டது, அமைதியுடன் செல்க என்றார். அப்போ அவர் பாவத்தை எல்லாம் மன்னிச்சிட்டார். அவ விசுவாசத்தோடு ஆண்டவர் இடத்துல வந்து அவளுடைய கண்ணீரால ஆண்டவருடைய பாதத்தை கழுவி அவளுடைய கூந்தலால துடைத்து நறுமண தைலத்தை பூசுகிறாள் ஆண்டவருடைய பாதத்துல. எல்லாரும் சொல்றாங்க, இவ வந்து பாவி ஆண்டவரே, எப்படி உமக்கு தெரியாமல் போனது? ஆண்டவர் நீர் கடவுள் இல்லையா, உமக்கு தெரியுமே, அவ தொட்ட உடனே தெரியுமே அவ பாவினோ அப்படின்னு எல்லாரும் சொல்றாங்க. ஆனா எல்லாரும் நம்மளை பார்த்து அப்படிதான் சொல்லுவாங்க பிரியமானவர்களே, இவங்கெல்லாம் பாவி, இவங்களோட எல்லாம் பேசுறீங்களா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. உங்களை காயப்படுத்துறாங்களா அப்படி? கவலைப்படாதீங்க பிரியமானவர்களே. நம்ம ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நம்ம அப்பா இருக்கிறாங்க, நம்ம ஏன் கவலைப்படணும்? அவரே மன்னிக்கிறதுக்கு வல்லவராய் இருக்கிறார். அற்ப மனிதர்கள் நமக்கு என்ன செய்ய முடியும் சொல்லுங்க? அவர் நம்மளோடு இருக்கிறார். நம்ம பாவங்களை அறிக்கையிடும் பொழுது நம்மளுக்கு ஒரு சமாதானம் கடந்து வரும் பிரியமானவர்களே. அந்த சமாதானத்தை யாராலும் தர முடியாது, உலக மனிதர்களால நம்மளுக்கு தரவே முடியாது. அப்படிப்பட்ட சமாதானத்தை ஒவ்வொருவருக்கும் உங்க உள்ளத்துக்குள்ள ஒரு சமாதானம் இல்லாம இருக்குதா? ஆண்டவர் இன்று உங்களுக்கு சமாதானத்தை உண்டு பண்ண வல்லவரா இருக்கிறார் பிரியமானவர்களே. குடும்பத்திற்குள்ள ஒரே இது பாவத்தின் நிமித்தமா, ஒரு குடியின் நிமித்தமா, ஏதேதோ ஒரு மனக்கசப்புகள், சமாதானம் இல்லாத தன்மை, பிள்ளைகளுக்கு இடையில் சமாதானம் இல்லை, பெற்றோர்களுக்கிடையே சமாதானம் இல்லை என்று கலங்குறீங்களா பிரியமானவர்களே? கலங்காதீங்க. இனியும் ஆண்டவர் உங்க குடும்பத்துக்கு என்ன செய்ய மாட்டார்? தத்தளிப்பை தரமாட்டார். உங்க பாவங்கள் மன்னிக்கப்பட்டன என்று சொல்லிவிட்டார். அதே போல நம்ம நடத்துவார் பிரியமானவர்களே. அன்போடும் சமாதானத்துடனும் நடத்தக்கூடிய நம்மளுடைய அப்பா இருக்கிறார். நீங்க ஒரு நாளும் கலங்காதீங்க பிரியமானவர்களே. அந்த பாவத்தின் நிமித்தமா வந்த வியாதிகளாய் கூட இருக்கலாம். அந்த வியாதிகளை கூட அவர் என்ன செய்வார்? ஒரு நொடி பொழுதில் சொஸ்தமாக்க வல்லவராய் இருக்கிறார், சுகமாக்க வல்லவராய் இருக்கிறார். விசுவசிக்கணும் பிரியமானவர்களே. நம்மை நம்பிக்கை கொள்ளும் பொழுது, அவர் மீது முழு நம்பிக்கை கொள்ளும் பொழுது அவர் நம்மளுக்கு அமைதியை தருகிற தேவனாக இருக்கிறார் பிரியமானவர்களே. அவருடைய அமைதி நம்மளுடைய வாழ்நாள் எல்லாம் நம்மளோடு கூட வரும். அந்த அமைதியை யாருமே தர முடியாது பிரியமானவர்களே. ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, மே நன்றியோடு மே ஸ்துதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த வசனத்தை எங்களுக்கு தந்ததற்காக நன்றி ஏசப்பா. ஆமாண்டவரே, இந்த வார்த்தையின்படியாக நாங்கள் உமக்கு கீழ்ப்படிந்து நடக்க எங்களை ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே. எங்களை கீழ்ப்படிதலுள்ள மக்களாக நடத்துவீராக ராஜா. ஆமாண்டவரே ஏசப்பா, எங்கள் பாவங்கள் மன்னிக்கப்பட்டன என்ற அந்த வார்த்தையின்படியாக ஆமாண்டவரே எங்கள் பாவங்களையும் நீர் மன்னித்து, எங்கள் குற்றங்களையும் மன்னித்து, எங்களை நீர் உம்முடைய விலையேற பெற்ற இரத்தத்தால மீட்டு சுத்திகரித்து பாதுகாத்து வழி நடத்துவதற்காக நன்றி ஏசப்பா. இந்த பிள்ளைகளுடைய தேவைகளை எல்லாம் ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே ஏசப்பா, இதை கேட்டு கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு சகோதரனையும் சகோதரியையும் சிறு பிள்ளைகளையும் வாலிபர்களையும் வாலிப பிள்ளைகளையும் முதியோர்களையும் பெற்றோரையும் ஆசீர்வதிங்கப்பா. உங்க கரத்துக்குள்ள ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே அப்பா தகப்பனே ஆவி ஆனவரே, நீர் மன்னிக்கக்கூடிய தேவன் ஆண்டவரே. எல்லா குற்றங்களையும் மன்னிக்கிற தேவன், எல்லா பாவங்களையும் மன்னிக்கிற தேவன் ஆண்டவரே. இனிமேல் இவர்கள் சமாதானத்தை காணும்படியாக செய்வீராக. இவர்கள் ஆமாண்டவரே ஏசப்பா, எங்களால் கொடுக்க முடியாது, ஆனால் உம்மால் எல்லாம் செய்ய முடியும் அப்பா. அப்படிப்பட்ட ஒரு சமாதானத்தை ஒவ்வொரு உள்ளத்துக்குள்ளாய் கொடுங்க ஏசப்பா. அவர்கள் கலக்கங்கள் மாறட்டும், நிந்தைகள் மாறட்டும், அவமானங்கள் மாறட்டும் இயேசுவின் நாமத்தினாலே ராஜா. உங்க நாமத்துல கேட்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொருவருடைய துன்ப துயரங்களிலும் என் தேவ நீர் அவர்களோடு கூட இருந்து அவர்களை தப்புவித்து பாதுகாத்து கொள்வீராக ராஜா. ஆமாண்டவரே, இதை கேட்டு கொண்டிருக்கின்ற பார்த்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு சகோதரனையும் சகோதரியும் கூட உங்க இரத்த கோட்டைக்குள்ளாக மறைத்து பாதுகாத்து கொள்ளுங்க ஏசப்பா. எல்லா பாவங்களுக்கும் விலக்கி பாதுகாத்து கொள்ளுங்க ஏசப்பா. எல்லா வித தீமைகளுக்கும் விலக்கி பாதுகாத்து கொள்ளுங்க ஏசப்பா. உங்க வல்லமை ஒவ்வொரு பிள்ளைகளுக்குள்ளாய் கடந்து போகட்டும் ஏசப்பா. இதில் உள்ள சப்ஸ்கிரைபர் ஒவ்வொருவரையும் கூட உங்க இரத்த கோட்டைக்குள்ளாக இயேசுவின் நாமத்திற்குள்ளாக ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன்.